ஆண்டவராகிய இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறாருங்க. உண்மைதான் சொல்றேன். பல கஷ்டத்துல, துக்கத்துல, கவலையில நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். என் வாழ்க்கையில எல்லாத்தையும் நான் இழந்துட்டேனே, என் கூட இருக்கவங்களாம் என்னை ஏமாத்திட்டாங்களே, நான் நம்பினவன் கூட என்னை கைவிட்டுட்டு போயிட்டான். உங்களுக்கு உதவி பண்ணுவான்னு நீங்க எதிர்பார்த்தவங்க எல்லாம் உங்க எதிர்பார்ப்புக்கு மாறாக உங்களை கைவிட்டு கை நெகிழ்ந்து விட்டு உங்களை உடைச்சி தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்கலாம். சில பேர் உங்களை பயன்படுத்தி கருகப்பிள்ளை மாதிரி பயன்படுத்தி தூக்கி எறிஞ்சிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கவலைப்படாத, நான் உன்னை நேசிக்கிறேன். ஆண்டவர் இன்னும் உங்களை நேசித்து தான் இருக்கிறாரு. அதனாலதான் அந்த கோர சிலுவையில அவர் தொங்கிட்டு இருக்கும் போது ஏலி ஏலி லாமா சபக்தானி சொன்னார். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? உங்களுக்காக அவர் கைவிடப்பட்டிருக்கிறார். உங்களுக்காக தன்னுடைய ஜீவனை கூட பாராமல் அந்த கோர சிலுவையில அவர் சாவதற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். அவருடைய கரம் நம்மை நடத்தி இருக்கிறது. அன்றைக்கு அந்த சிலுவையில அவர் மரித்ததுனால பாருங்க, அந்த சிலுவையில தொங்கிட்டு இருக்கும் போது சொன்னாரு, என் தேவனே இவர்களுக்கு மன்னிங்க, இவர்கள் செய்கிறது தாங்கள் என்னதை அறியாம செய்கிறாங்க. எப்படிங்க எல்லாம் அடிச்சு சரீர கிளிக்க ஒப்பு கொடுத்துட்டு தலையில முள்முடி சாத்திட்டு பிலாத்து சொல்றான், இவர்கிட்ட பாவத்தை நான் பார்க்கலையே, அதுக்கப்புறமும் நியாயம் தீர்த்தாங்கல்ல. ஆனால் ஆண்டவர் சொன்னார், இவங்க செய்யறது என்னன்னு அவங்களுக்கு தெரியல ஆண்டவரே, அவங்களை மன்னிங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை மன்னிக்கிறேன். பாவத்திலையும் அடிமைத்தனத்திலையும் வழி சிக்கி வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? சில கடன் பிரச்சனைகள்ல பைசாயில் பிரச்சனைகள்ல இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் பேசிட்டு இருக்கிறார். நான் உன்னை விடுவிக்க விரும்புகிறேன். கர்த்தர் விடுவிக்கிறவர். ஆம், அவர் விடுவிக்கிறவர். உங்களையும் விடுவிப்பார். எத்தனையோ பேரை விடுவிச்சிருக்காரு, ஏன் உங்களை விடுவிக்க மாட்டாரா? நீங்க விசுவாசிச்சீங்கன்னா தேவனுடைய மகிமை இன்னைக்கு பார்ப்பீங்க. ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, வானத்துல பூமியில சகல அதிகாரம் படைத்த உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்களோ ஒவ்வொருவர் மேலுடைய கையை வைங்க சுவாமி. இப்பொழுது தேவனுடைய அன்பு அவர்களுடைய இருதயத்தை நிரப்பட்டும். எல்லா கவலை கஷ்டங்கள் மாறி போகட்டும். ஒரு பலன் இப்பொழுது அவர்களை நிரப்பும்படியாக ஜெபிக்கிறேன். இதுக்கு மேல கவலைப்படக்கூடாது, கண் கலங்கக்கூடாது, துக்கப்படக்கூடாது. ஒரு பலன், ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம், தேவனுடைய அன்பு இவர்களை நிரப்பட்டும்பா. எல்லா கடன் பிரச்சனை வெளியே கொண்டு வாங்க. எல்லா வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்க சுவாமி. வியாதியோட பார்த்துட்டு இருக்க மாதிரி கையை வாங்கப்பா. ஒரு விடுதலை இப்பொழுது இறங்கி வரட்டும். உடைந்து போன இருதயங்களை கட்டுகிற தேவன் உடைக்கப்பட்ட இவர்களை கட்டுவீராக. வாழ்க்கையை மாற்றுங்கப்பா. கிருபை பெருகட்டும். பலத்த கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். நீர் ஒருவரே மகிமைப்படுவீராக. ஒருவரையும் ஒருவராகிலும் இந்த இடத்துல இருந்து இதை பார்க்கிற ஒருவராகிலும் தொடப்படாமல் போகக்கூடாது. ஒருவரையும் பேர் சொல்லி அழைத்திருக்கிற தேவன் அவர்களை தொடுவீராக. ஆசீர்வாதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை வெறுக்கல, நீங்களா உங்களை வெறுத்துறாதீங்க. ஆமென்.